வணக்கம். நிறைய பேர்த்துக்கு இந்த பூவை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படி ஒரு பூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூ பேர் தான் கனகாம்பரம். இது கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட அழியிற நிலைமைக்கு போய் இப்போ திரும்பவும் எல்லாரும் தேடி தேடி வளர்த்தக்கூடிய ஒரு பூவாக மாறி இருக்கு. இப்போ இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ், நிறைய சைஸ் அண்டு கலர் வேரியேஷனில் வரக்கூடியதாக இருக்குது. எப்படி டிசம்பர் பூவில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கோ அதே போல் கனகாம்பரத்துலேயும் ஆரஞ்சு, ரெட், எல்லோ, க்ரீன் இப்படி நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்னதாகவும் பெருசாகவும் பூக்கக்கூடியது, அப்புறம் சென்டரில் நல்ல டார்க் ரெட்டாகவும் சுற்றி வந்துட்டு ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேடில் இப்படிலாம் வந்துட்டு நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இந்த செடியை நிறைய பேர் தேடி தேடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கனகாம்பர பூவுக்கு இங்கிலீஷில் Firecracker flowers இல்லைன்னா க்ரொசாண்ட்ரான்னு பேர் இருக்குது. கனகாம்பரத்தோட நேட்டிவ் நம்ம ஊர் தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் புரியுது. நம்ம ஊர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா தான் இதோட நேட்டிவ். இங்கே மட்டும் இல்லை, அங்கோலா, எத்தியோப்பியா, கென்யா, சொமாலியா இந்த மாதிரி இடங்கள்லையும் இந்த பூ நல்லா பரவலாக வளர்த்திட்ருக்காங்க. இப்போவும் கனகாம்பரத்தில் ஆரஞ்சு கலர் இருக்கு இல்லையா, நல்ல டார்க் ஆரஞ்சு நேட்டிவ், அதுதான் வந்துட்டு விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டுருக்காங்க. மற்ற கலர்ஸ் கம்பேர் பண்ணையில் வந்துட்டு ஆரஞ்சு தான் நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு விவசாயத்தில். கனகாம்பரம் செடி வந்துட்டு வச்சதுலேருந்து ரெண்டு மாதத்தில் வந்து பூ பூக்கக்கூடியது. வருஷம் முழுசுமே பூக்கும், எல்லா சீசனுக்கும் பூக்கும். கனகாம்பரம் செடியை எப்படி வளர்க்குறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Happy gardening. நன்றி.